M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜாவுடைய தயாரிப்புல இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் விக்ரம், மாளவிகா மோகன், பசுபதி, பார்வதி உள்ளிட்டவர்கள் கதை நாயகர்களாக நடித்து வெளிவந்திருக்கிற படம் தங்கலான். ஒரு நீண்ட எதிர்பார்ப்புக்கு பிறகு இந்த படம் திரைக்கு வந்திருக்கிறது. சுதந்திர தினத்தை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்க இந்த வேளையில இன்னும் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கான சுதந்திரம் இங்க இல்லை, எப்படியெல்லாம் இங்கே மக்கள் அடிமையாக்கப்பட்டாங்க, சொந்த நிலத்துல அந்த நிலத்தின் பூர்வகுடி மக்களை வந்து நிலம் எப்படியெல்லாம் பறிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு அரசியலை மாய உலகம், கற்பனை, கனவு, அதை எல்லாவற்றையும் தாண்டி அதுல கொஞ்சம் உண்மையை உரக்க பேசியிருக்காரு இயக்குனர் ப ரஞ்சித். ரஞ்சித்துடைய படம் அப்படின்னாலே நிச்சயமாக அதுல ஒரு அரசியல் பேசப்படும், அதுல நிலம் இருக்கும், அதுல மக்களுக்கான உரிமை இருக்கும், அதுல அவருடைய வழி நிறைந்த வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனா இந்த தங்கலான் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் கோலார் தங்கச் சுரங்கம் எப்படி உருவானது, அதை யார் உருவாக்குனாங்க, அதை உருவாக்குவதற்கு எப்படியெல்லாம் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் வந்து வலிய வருத்தப்பட்டு திணிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதை. அதை ரத்தமும் சதையுமாக நம்ம கண்ணு முன்னாடி காட்டியிருக்காரு இயக்குனர் ப ரஞ்சித். அபோகலிப்டா படம் பார்த்தவங்களுக்கு புரியும். அந்த காட்டுக்குள்ள அவன் தான் பெரிய ராஜாவா இருப்பான். ஒரு அருவிலிருந்து குதிச்சு அந்த காட்டுக்குள்ள போனோடனே இப்ப வாடா இது ஏன் இடம்பான். அது மாதிரி இது ஏன் இடம், நான் புகுந்து விளையாடுறேன்னு சொல்லி ப ரஞ்சித்து புகுந்து விளையாடி இருக்காரு. காலா படத்துல ஒரு அரசியல் இருக்கும். மும்பையில இங்கிருந்து மக்கள் எப்படி மும்பையில போய் வந்து கஷ்டப்பட்டாங்க, அந்த நிலத்தை எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு ஒரு அரசியல் பேசியிருப்பாரு. கபாலி படத்துல தேயிலை தோட்டங்களுக்கும் ரப்பர் தோட்டங்களுக்கும் இங்கிருந்து மலேசியாவுக்கு இந்த வடார்காடு மாவட்டங்கள்ல எப்படி மக்கள் போனாங்க, இன்னைக்கு அவங்க எப்படி இருக்காங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னு பேசியிருப்பாரு. அதே போல சார்பட்டா பரம்பரையில வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலை அதுல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கும்பலுக்கும் அது ஒரு ஒரு விளையாட்டுல கூட எப்படி அரசியல் இருக்கு, சாதி பார்க்கப்படுகிறது, அதுல வந்து எப்படி வந்து மதம் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதுல ஒரு அரசியலை பேசியிருப்பாரு. இப்படி ஒவ்வொரு படத்திலையும் அந்த நிலத்தை சார்ந்த மக்களுடைய அரசியலை பேசிய ப ரஞ்சித் அவர்கள் இதுல கேஜிஎஃப் என்று இன்றைக்கு எல்லாராலும் கொண்டாடப்படுகிற கோலார் கோல்டு ஃபீல்டு, கோலார் தங்க வயல், அந்த தங்க வயலை யார் உருவாக்குனது, அதுக்காக யாரெல்லாம் வந்து மரணித்து போனது அப்படிங்கிறது தான் ரொம்ப ராவா கொடுத்துருக்காரு. இதுல நிறைய அரசியல் இருக்கு. டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா இந்த படத்தை பார்ப்பதற்கே ஒரு குறைந்தபட்ச புரிதலும் குறைந்தபட்ச அரசியல் தெளிவு இருந்தால் தான் இந்த படத்தை பார்க்க முடியும். முதல் முறை இந்த படத்தை பார்க்கும்போது என்ன இப்படி பேசி வச்சிருக்காரு, இப்படி எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் ஒவ்வொரு வசனமும் தேவையில்லாமல் சொல்லப்படலை, ஒவ்வொரு காட்சியும் தேவையில்லாமல் எடுக்கப்படலை. அந்த படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியுமே தமிழர்களுடைய உண்மையான வரலாறு. படத்தினுடைய கதை அப்படின்னா, வடார்காடு மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு குடியானவனாக ஒரு ஒரு ஏழை குடும்பமாக விக்ரம், அவருடைய மனைவியாக பார்வதி, மூணு பிள்ளைங்க அவருக்கு வாழ்ந்து வராங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜமீன்தார். அந்த ஜமீன்தாரு அந்த நிலத்தை பூரா வச்சிருக்காரு. முதல் காட்சியிலேயே விக்ரமுடைய குழந்தை வந்து கேட்குது, அப்பா நம்ம கிட்ட கம்மியாக தான் நிலம் இருக்கு, ஆனா அவர்கிட்ட வந்து நிறைய ஆண்டைகிட்ட வந்து நிறைய நிலம் இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கேட்குது. அப்போ விக்ரம் தன்னுடைய நிலத்தை அந்த நிலத்தை பத்தி சொல்றாரு. உழைக்கிறவனுக்கு தான் நிலம் சொந்தம், உழைக்காதவனுக்கு எப்படி நிலம் சொந்தமா இருக்க முடியும்? நம்ம நிலத்தை நம்ம கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க, இது முழுக்க நம்ம நிலமா தான் இருந்துச்சு அப்படின்னு பார்வதி கிண்டல் பண்ணுவோம். ஆமா எல்லாம் உங்க அப்பாவோட நிலம் தான் அப்படின்னு சொல்லி அது அந்த அந்த வட்டார வழக்கையும் கையாண்டு அதுக்குள்ள சரியான வரலாறையும் பாரஞ்சித் கடத்திருக்காரு. அப்படி காட்சிகள் நகரும். அப்போ இந்த ஆண்டையா இருக்கக்கூடிய ஜமீனா இருக்கக்கூடிய பாப்பாரு, நம் நம்ம இவன் ரொம்ப சேட்டை பண்றானேன்னு சொல்லி அவங்கெல்லாம் அந்த அறுவடை திருநாள் பாட்டு பாடிட்டு மகிழ்ச்சியா இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை பொறுக்க முடியாம இரவோடு இரவாக அந்த அவங்க நெல் அறுத்து வச்சிருப்பாங்க, வைக்க போற அதை காவலுக்காக விக்ரம் குடும்பம் படுத்து கிடக்கும், ஒட்டுமொத்த ஊரும் படுத்திருக்கும். அதை கொளுத்தி விட்டுவார், தீப்பிடிச்சு எரியும். எரிஞ்சு முடிச்ச உடனே மறுநாள் காலையில அந்த ஜமீன்தார் வருவார், அவருடைய அடியாட்கள் அல்லக்கைகள்லாம் வருவாங்க. அவருக்கு வந்து ஒரு நல்ல கிராஸ் பெல்ட் போட்ட ஒருத்தர் பக்கத்துல கணக்கு பிள்ளையா இருப்பார். அந்த கணக்கு பிள்ளை சொல்லுவார், இந்த மாதிரி வந்து இனிமேல் இந்த நிலத்துல நீ வரி கட்டணும், வெள்ளைக்காரனுக்கு வரி கட்டணும், அதே போல ஆண்டைக்கும் வரி கட்டணும். வரி கட்ட தவறும் பட்சத்துல நீ இந்த நிலத்தை ஆண்டைக்கு கொடுத்துடணும், அதே போல உன் குடும்பம் எல்லாமே ஆண்டைக்கு ஆயுசு முழுக்க அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இந்த நிலத்துல விளைஞ்ச நெல்லை ஒரு குறிப்பிட்ட பகுதியை கேட்பாங்க. ஏன் ஒட்டுமொத்தமான நெல்லும் எரிஞ்சு போன பிறகு நெல்லை வந்து இவங்க வந்து வரியா கொடுக்க முடியாது. அப்போ வரியா கொடுக்கும் பட்சத்தில் காசா கொடுக்கணும், சில்லறை நான் நாணயமாக கொடுக்கணும், காசு இவங்ககிட்ட இல்லை. அப்போ என்ன பண்ணணும், அடிமையா போகணும். அப்போ விக்ரம் குடும்பம் அந்த ஆண்டைக்கு அடிமையாகுது. தன்னுடைய நிலத்தையும் பறிச்சுக்கிட்டு தான் நிலத்திலேயே வேலை பார்ப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கூலி கிடையாது, ஆண்டு முழுக்க அவங்க அடிமையா இருக்கணும். எப்படி இந்த அடிமை முறை உருவானது, இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்களுடைய நிலம் எப்படி பறிக்கப்பட்டது, நிலத்துக்கு சொந்தக்காரன் இவன், இவனுக்கு வரியை போட்டு வரியை கட்டும் தவறும் பட்சத்துல அந்த நிலத்தை இங்க இருக்கக்கூடிய ஜமீன்தார்கள் புடுங்கிக்கிட்டாங்க, அதுக்கு வெள்ளைக்காரங்க துணை போனாங்க அப்படிங்கிறதான் இந்த படம் பேச வந்திருக்கிற அரசியல். இப்படி காட்சிகள் நகரும் பொழுது வெள்ளைக்காரன் ஒரு அறிவிப்பு வருது. ஒரு வெள்ளைக்கார துறை வராரு, அவர் இந்த பக்கத்துல வந்து தங்கம் கிடைக்குதுன்னு அவருக்கு ஒரு செய்தி போகுது. எப்படியாவது கண்டுபிடிச்சணும், இல்ல அங்க பெரிய மாய உலகங்கள் இருக்கு, பேய் பிசாசுலாம் இருக்குன்னு சொன்னோடனே அவர் அதெல்லாம் நம்பாம அவர் கொஞ்சம் ஒரு ஒரு நாத்திகவாதியா நான் கிளம்புறேன், நான் அந்த பேய் பிசாசை ஒழிச்சு தங்கத்தை எடுத்து காட்டுன்னு சொல்லி கிளம்புறாரு. தங்கத்தை எடுக்கணும்னா இந்த ஊர் மக்களுடைய உதவி தேவைப்படுது. அப்போ இந்த ஊர் மக்களோட உதவியை தேடி வர்றாங்க. நீங்க தங்கம் எடுக்கிறவங்களுக்கு கூலி கொடுக்கப்படும் சொல்றாங்க. அப்போ விக்ரம ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் அவர் கூட துணையா அந்த வெள்ளைக்கார துறையோட சேர்ந்து தங்கம் எடுக்க போறாங்க. அங்க அவங்க சந்திக்கிற சிக்கல், அந்த தங்கம் எடுக்க போற இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மோகினி இருக்கா ஆரத்தின்னு சொல்லி, அவ வந்து எல்லாத்தையும் மிரட்டுறா அப்படின்னு உடனே விக்ரமுக்கு ஒரு கனவு அடிக்கடி வந்துட்டே போயிட்டே இருக்கு. தன்னுடைய முன்னோருடைய கனவு. அந்த கனவின்படி இந்த இடத்துல தங்கம் இருக்கு, ஆனா இந்த இடத்துல வந்து எப்படியெல்லாம் முன்னோர்கள் கஷ்டப்பட்டாங்க, அங்க தங்கம் எடுக்க போகும்போது பாம்பு கடிக்குது, திடீர்னு பார்த்தா அங்க இருக்க மக்கள்லாம் கொல்லப்படுறாங்க, அதையும் தாண்டி அவர் எப்படி தங்கத்தை எடுத்தாரு அப்படிங்கிறது அந்த கனவுல வந்து போகும். அந்த கனவின்படியே விக்ரம் வந்து நிஜத்துல இந்த இடத்துல யானை மலை அப்படிங்கிற இடத்துல வந்து தங்கம் இருக்குன்னு சொல்லி வெள்ளைக்காரனை கூட்டு போறாரு. அந்த கூட்டு போகும்போது அவர் சந்திக்கிற பிரச்சனைகள் தான் ஒட்டுமொத்தமான படம். அதை மிரட்டி தள்ளியிருக்காங்க. விக்ரம் என்ற அந்த மனிதனுக்கு சொல்லுவாங்கல்ல, இவருடைய நடிப்புக்கு வந்து தீனி போடுற மாதிரி படம் அமையலன்னு, ஒட்டுமொத்த படத்துலையும் மனுஷன் மிரட்டி தள்ளியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு வயசாகுது விக்ரமுக்கு. ஐம்பத்தெட்டு வயசுல ஒரு கோமணத்தை மட்டும் கட்டிக்கிட்டு ஒட்டுமொத்த படம் முழுக்க கோமணம் மட்டும்தான் அவருடைய உடை. அந்த கோவணத்தை கட்டிக்கிட்டு விக்ரமுடைய நடிப்பு என்பது இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் இது இதுவரைக்கும் அந்த படங்கள்ல இப்படி ஒரு நடிகன் நடிப்பை வெளிப்படுத்த கிடையாது. திருவிளையாடல் படத்துல சிவாஜி கணேசன் வந்து அந்த கடற்கரையில் நடந்து வருவார், மீனவன் கதாபாத்திரத்தில். அந்த ஒரு ஒரு இருபது நொடிகள் இருக்கும். அந்த இருபது நொடிகள் சிவாஜி நடந்த நடைக்கு இணையாக இதுவரைக்கும் யாருமே நடக்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா படம் முழுக்க சிவாஜி கணேசனே தூக்கி சாப்பிட்டாரு விக்ரம். ஒவ்வொரு படத்திலையும் தன்னுடைய உடல் மொழிக்கு, வசன உச்சரிப்புக்கு, கண் அசைவுக்கு, முகபாவனைக்கு விக்ரம் வந்து ரொம்ப மெனக்கிடுவார். ஆனா இதுல மெனக்கடலாம் செய்யல. ரொம்ப யதார்த்தமாக அந்த தங்கலான் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப இயல்பா வாழ்ந்திருக்காரு. இந்த படத்தை பார்க்கும்போது உண்மையிலே நம்ம ஒரு ஆயிரத்தி எண்ணூறு காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு கிராமத்துக்கு நம்ம போய் நின்னா எப்படி இருக்கும்? அந்த பார்வதி கதாபாத்திரம், மாளவிகா மோகனுடைய கதாபாத்திரம், இது எல்லாவற்றையும் தாண்டி பசுபதியுடைய கதாபாத்திரம். அந்த படத்துல ஒரு மிக, அதாவது விக்ர பாரஞ்சித்துடைய படத்துல எப்பவுமே ஒரு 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 ஆழ்ந்த கதை இருக்கும், ஒரு அரசியல் இருக்கும். ஆனா அதுல வந்து பெரிய நக்கல் இருக்கும். ஒரு ஒரு சட்டையர் பண்ணியிருப்பாரு, சர்க்காஸ்டிக்கா சில விஷயங்களை குத்தி சொல்லுவார். சில படங்களை கொஞ்சம் ராவா இருக்கும். சார்பட்டா பரம்பரை, மெட்ராஸு, கபாலி, காலெல்லாம் ராவா சொல்லப்பட்டது. பல்வேறு எதிர்மறை விமர்சனங்களையும் அந்த படம் வாங்கியது. ஆனா இந்த படத்துல சரியா சொல்லியிருக்காரு, யார் மனதையும் புண்படுத்தாதவாறு உண்மையை பேசியிருக்காரு. அதாவது ராமானுஜர் வந்து என்ன பண்றாரு, நம்ம மட்டும் தான் பூணூல் போடணுமா, ஏன் ப பறையர்கள் வந்து பூணூல் போட்டால் ஆகாதுன்னு சொல்லி ஒரு ஆயிரக்கணக்கான பறையர் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து பூணூலை போட்டு அவங்களையும் ஐயரா மாத்துறாரு. அவங்க அதுக்கப்புறம் வந்து ஐயராவே மாறி இன்னைக்கு ஐயராவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆயிரக்கணக்கான பேர் ஐயரா மாத்தி விட்டு போயிடுறாரு. அதனாலதான் மதத்தில் புரட்சி செய்த மகான்னு சொல்லி கலைஞர் டிவியில் கூட ஐயா கலைஞர் கருணாநிதி அவர் வந்து ராமானுஜருடைய கதையை ஒரு நாடகமாக எடுத்தாங்க. அப்போ அந்த மதத்துல புரட்சி செய்யணும்னு சொல்லி பறையர்களுக்கு பூணூலை போட்டு விட்டு ராமானுஜர் வந்து ஒரு புரட்சியை பண்ணதை இந்த படத்துல ஒரு கேரக்டராகவே வந்து பாரஞ்சித் காட்டு. இது வரைக்கும் எந்த படத்துலையும் அது பதிவு செய்யப்படலை. அவர் வந்து என்ன பண்ணுவார், பூணூலை போட்டிருப்பாரு, ராம ராமானுஜரை வணங்குவார், பெருமாளை வணங்குவார். பூணூலை போட்டு பெருமாளை வணங்கினாலும் ஐயரா மாறினாலும் பிறப்பின் அடிப்படையில் நீ வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் தான், பிறப்பின் அடிப்படையில் நீ பஞ்சமன் தான் அப்படின்னு சொல்லி அந்த உண்மையான பிராமணர் வந்து அவரை இழிவுபடுத்துவார். ஏ நீ பூணூலை போட்டா நீ பெரிய ஆளாயிருவியா, பூணூலை போட்டா எங்களுக்கு இணையா மாறிடுவியா, தொடாதடா அப்படின்னு சொல்லி அவரை பூணூலை போட்டாலும் பிறப்பின் அடிப்படையில் நீ வந்து ஒரு கீழ்நிலையானவன் தான் அப்படின்னு அவங்களுடைய மனநிலையை அப்படி அழகாக காட்டியிருக்காரு. பாரஞ்சித் படங்கள்னால நிறைய குறியீடு இருக்கும். கண்டிப்பாக கட இன்னொரு ஒரு வாரத்துக்கு டீ கோட் பண்ணுறங்கிற பேரில் பல குறியீடுகள் டீ கோட் பண்ணி பல காணொலிகள் பல யூடியூப் சேனலில் வர வாய்ப்பு இருக்கிறது. அல் எல்லாருக்கும் எவ்வளவு தீனி போட முடியுமோ, இந்த இந்த இலுமினாட்டி டீ கோட்ஸு, அப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு படத்தில் என்ன படம் விஜயோட படத்தில் ஒரு பாட்டை கூட டீகோட் பண்ணாங்களே, ஹல்லமத்தி ஹபீபோ ஹல், அந்த ஹல்லமத்தினா என்ன அப்படின்னு டீகோட் பண்ணால் அந்த மாதிரியான கும்பல்களுக்கு இந்த படம் நிறைய தீனியை போட்டிருக்கிறது. நிறைய டீகோட் வீடியோஸை இனிமேல் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை போகிற போக்கில் பல பேருடைய முதுகுல நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டியிருக்காரு, பல பேருடைய தலையிலையும் கொட்டு வச்சிருக்காரு பா ரஞ்சித். உண்மையிலே எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு படம் தமிழர்களுடைய வரலாற்றை, வாழ்வியலை, அந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் அவன்தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ரொம்ப நேர்த்தியா எல்லாருக்கும் புரியும்படி எல்லா யாருடைய மனதையும் புண்படுத்தாம இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஒரு சிறந்த படத்தை கொடுத்திருக்காரு. இந்த படம் ஆஸ்காருக்கு போகும், தேசிய விருது வாங்கும் அப்படின்னு பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை எல்லாவற்றையும் தாண்டி மக்களுடைய மனதை இந்த படம் வெல்லும். படத்தினுடைய பெரிய பலம் அப்படின்னா படத்தினுடைய கதை, திரைக்கதை, விக்ரமுடைய நடிப்பு, மாளவிகா மோகனுடைய ஒரு ஆக்ரோஷமான நடிப்பு, பார்வதி அவர்களுடைய நடிப்பு, எல்லாருமே பசுபதியிலிருந்து எல்லாருமே அந்த வெள்ளக்காரனாக வரக்கூடிய எல்லாருமே தங்களுடைய நடிப்பை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது படத்தினுடைய பெரிய பலனா. இந்த படத்துக்கு மிக முக்கியமான பலம் வந்து ஜி வி பிரகாஷ். ஒரு சின்ன பையன், நம்ம செல்ல குட்டி அப்படிம்போம்ல, அது மாதிரியான ஒரு ஆள் இறங்கி புகுந்து தன்னுடைய மொத்த வித்தையும் காட்டியிருக்காரு. ஏற்கனவே ஒரு படத்தினுடைய அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் போது ஜி சொல்லியிருந்தாரு, இந்த படத்துக்காக பிரத்யேகமாக பழங்குடியின மக்கள் பயன்படுத்த ட்ரைப்ஸ் பயன்படுத்தின இசை வாத்தியங்களை இந்த படத்தில் நாங்கள் பயன்படுத்தினோம்னு சொல்லியிருந்தார். அது என்ன ட்ரைப்ஸ் பயன்படுத்தின இசை வாத்தியம் என்னவா புதுசாக இருக்க போதுன்னு பார்த்தா, பின்னணி இசையாக இருக்கட்டும், பாடல் காட்சியாக இருக்கட்டும், அவ்வளவு நேர்த்தியாக ஒவ்வொன்றையும் தேவையில்லாமல் ஒரு இசை இல்லை, தேவையில்லாமல் சின்ன சவுண்டு கூட இல்லை. எந்த இடத்துல அமைதியாகணும், எந்த இடத்துல சவுண்டு வரும்னு சொல்லி இளையராஜாவுடைய படங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதற்கு இணையான ஒரு மிகச்சிறந்த பின்னணி இசையை இந்த படத்தில் ஜி வி பிரகாஷ் கொடுத்திருக்காரு. நிச்சயமாக இசைக்கு அவருக்கு மிகப்பெரிய விருதுகள் இந்த படத்துக்காக காத்திருக்கு. ஒரு திரைப்படம் பார்க்கும்போது நம்ம அலைபேசியை பார்க்கக்கூடாது. ஒரு திரைப்படம் பார்க்கும்போது நமக்கு வேற சிந்தனை வரக்கூடாது. ஒரு திரைப்படம் பார்க்கும்போது பக்கத்தில் உட்காந்துருக்கவன் என்ன ரியாக்ஷன் கொடுக்கணும்னு நம்ம பார்க்கக்கூடாது. அப்படி நம்மளை வந்து திரையை நோக்கி நம்மளை இழுத்து கட்டி வைக்கிறதா ஒரு நல்ல படமாக இருக்க முடியும். அதுக்கு ஒரு நல்ல திரைக்கதை தேவைப்படுது, ஒரு ஸ்க்ரீன் பிளே தேவைப்படுது. இந்த படம் தொடங்கி ஒரு ஒன்பதரை மணிக்கு காலையில் காட்சி பார்த்தேன். ஒன்பதரை மணிலேருந்து அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த படத்தை தவிர வேற எந்த சிந்தனை, அடுத்து என்ன காட்சி வரப்போகுது, உண்மையில தங்கத்தை தேடி கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்து என்ன இடையூறு வரப்போகுது, விக்ரம் வந்து யார் பக்கம் நிற்க போறாரு, வெள்ளைக்காரன் பக்கம் நிற்க போறாரா இல்ல வேற பக்கம் நிற்க போறாரா, ஊர் மக்களை காப்பாற்ற போறாரா, ஒவ்வொன்றா இறந்துகிட்டு இருக்காங்களே, கடைசியா தங்கம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி அந்த தங்கத்தை தேடி போறக்கூடிய பயணத்துல நாமும் இணைகிறோம். அதுதான் அந்த படத்தினுடைய முழுமையான வெற்றி. ரஞ்சித் படம்னாலே இப்படி தான்ப்பா இருக்கும், அவர் வந்து நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம் அப்படின்னு பேசுவாரு. ரஞ்சித்னாலே வந்து இது இவங்களை வந்து சீண்டுவாரு, ரஞ்சித்னாலே வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கானவர் அப்படிங்கிற அந்த மனநிலையெல்லாம் கழட்டி கீழே வச்சுட்டு இந்த படத்தை ஒரு சிறந்த படைப்பாளி, ஒரு தமிழ் சமூகத்தில் பிறந்த ஒரு படைப்பாளி எடுத்திருக்காரு. இது நமக்கான படம்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சா இந்த படம் ஆகச்சிறந்த படம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.